சரஸ்வதி நமஸ்காரம், சாயாதேவி நமஸ்காரம். நாகப்பட்டினம் என்னும் ஊரில் நாராயண ஐயர் ஒருவர் இருந்தார். அவருக்கு நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைஞானம், தேவி பூஜை, சிவ பூஜை, அக்னிகோசம், வைசுவ வேதமெல்லாம் உண்டு. அவர் அறுபத்தி நான்கு கலைஞானத்தையும் ஆராய்ந்து பார்த்து காலம் கடத்தி வந்தார். அவர் மிகவும் பரம ஏழை. அவருக்கு இரண்டு பெண் குழந்தைகள். அந்த குழந்தைகள் பெரிதாகிவிட்டன. தமிழ் குழந்தைகள் பெரிதாகிவிட்டன, அவர்களை கன்னிகாஸ்தானம் செய்து கொடுக்க வேண்டாமா என்று வருத்தப்பட்டால் அவர் அதற்கு அவர் சரி என்று சொல்லிவிட்டு அன்று போக மறுநாள் அந்த குழந்தைகளை அழைத்துக் கொண்டு போய் பெரிய ஊர் பட்டணம் போனார். அந்த ஊரில் பெரிய சோமயாஜர் ஒரு அந்தணர் இருந்தார். அவருக்கு நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைஞானம், தேவி பூஜை, சிவ பூஜை, அக்னிகோசம், வைச வேதம் எல்லாம் என்று அவர் பூஜையெல்லாம் முடித்துக்கொண்டு உச்சி உருகும் வேளையில் வாசலில் வந்து அண்ணாந்து பார்த்து கிழக்கே மேற்கே வடக்கே தெற்கே நான்கு பக்கமும் திரும்பி பார்த்து இச்சார் உண்டார், எளியார் உண்டா, அதிதி உண்டா, பரதேசி உண்டா, யார் இருந்தாலும் போஜனத்திற்கு வாருங்கள் என்று சொல்லி கூப்பிட்டார். இதை கேட்ட நாராயண ஐயர் இச்சார் எளியார் அதிதி பரதேசி எல்லாம் நான் தான் என்று சொன்னார். நீரே ஆனால் வாரும் என்று சொல்லி உள்ளே அழைத்து கொண்டு போய் காலலம்ப ஜலம் கொடுத்து அர்க்கிய பாத்திரம் கொடுத்து தலைவாழை இலை போட்டு பஞ்ச பாத்திரத்தில் தீர்த்தம் வைத்து பசுபால் பாயாசம் வைத்து பசும் தயிர் பச்சடி வைத்து பசும் நெய்யில் பதினெட்டு பட்சணங்கள் செய்து பாலிட்டு பழமிட்டு தேனெல்லாம் இட்டு ஏதோ என்னாலான ரசம் பண்ணம் அளிக்கிறேன், இருந்து சாப்பிடுங்கள் என்று சொல்லி திருப்தியாய் போஜனம் அளித்து கையலம்ப ஜலம் கொடுத்து தாம்பூல தட்சணை கொடுத்து தாங்கள் எந்த ஊர் எந்த தேசம் வந்த காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு நாகூர் நாகப்பட்டினம், என் பெயர் நாராயண ஐயர், மிகவும் பரம ஏழை, எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள், அந்த குழந்தைகளை கன்னிகாஸ்தானம் செய்து கொடுக்க வேண்டிய காரணமாக கிளம்பி வந்திருக்கிறேன். அப்படியானால் என் மூத்த குமாரனுக்கு உங்கள் மூத்த குமாரத்தை கன்னிகாஸ்தானம் செய்து கொடுங்கள் என்று சொன்னார். அதற்கு அவர் சரி என்று சொல்லிவிட்டு அன்று போக மறுநாள் அந்த குழந்தைகளுக்கு மங்களஸ்தானம் செய்து பட்டாடை உடுத்தி துளசியும் தீர்த்தமும் விட்டு ஓம் தத்தஸ் பரஹார் பணமஸ்து என்று சொல்லி கன்னிகாஸ்தானம் செய்து கொடுத்தார். இந்த கன்னிகாஸ்தானம் செய்த புண்ணிய பலத்தால் பதினெட்டு தலைமுறை பிரித்துக்கள் கரையினார். பிறகு அந்த பெண்ணை அங்கேயே விட்டுவிட்டு பிறகு அந்த பெண்ணை அங்கேயே விட்டுவிட்டு ஊருக்கு திரும்பி வந்து விட்டுவிட்டு சிறிய ஊர் சிறிய பட்டணம் போனார். அந்த ஊரில் சின்ன சோமயாஜர் ஒரு அந்தணர். அவருக்கு நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைஞானம், தேவி பூஜை, சிவ பூஜை, அக்னிகோசம், வைசுவ வேதம் எல்லாம் உண்டு. அவர் பூஜையெல்லாம் முடித்துக் கொண்டு உச்சி உருகும் வேளையில் வாசலில் வந்து அண்ணாந்து பார்த்து கிழக்கே மேற்கே வடக்கே தெற்கே நான்கு பக்கம் திரும்பி பார்த்து இச்சார் உண்டார், எளியார் உண்டா, அதிதி உண்டா, பரதேசி உண்டா, யார் இருந்தாலும் போஜனத்திற்கு வாருங்கள் என்று சொல்லி கூப்பிட்டார். இதை கேட்ட நாராயண ஐயர் இச்சார் எளியார் அதிதி பரதேசி எல்லாம் நான் தான் என்று சொன்னார். நீரே ஆனால் வாரும் என்று சொல்லி உள்ளே அழைத்து கொண்டு போய் காலலம்ப ஜலம் கொடுத்து அர்க்கிய பாத்திரம் கொடுத்து தலைவாழை இலை போட்டு பஞ்ச பாத்திரத்தில் தீர்த்தம் வைத்து பசும்பால் பாயாசம் வைத்து பசும் தயிர் பச்சடி வைத்து பசும் நெய்யில் பதினெட்டு பட்சணங்கள் செய்து பாலிட்டு பழமிட்டு தேனெல்லாம் இட்டு ஏதோ என்னாலான ரசமன்னம் அளிக்கிறேன், இருந்து சாப்பிடுங்கள் என்று சொல்லி திருப்தியாய் போஜனம் அளித்து கையலம்ப ஜலம் கொடுத்து தாம்பூல தட்சணை கொடுத்து தாங்கள் எந்த ஊர் எந்த தேசம் வந்த காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு எனக்கு நாகூர் நாகப்பட்டினம், என் பெயர் நாராயண ஐயர், மிகவும் பரம ஏழை, எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள், அந்த குழந்தைகளை கன்னிகாஸ்தானம் செய்து கொடுக்க வேண்டிய காரணமாய் பெரிய ஊர் பட்டணம் போனேன். அந்த ஊரில் பெரிய சோமயாஜர் என்பன் மூத்த குமாரனுக்கு என் மூத்த குமாரத்தை கன்னிகாஸ்தானம் செய்து கொடுத்தேன். இளைய குமாரத்தியோடு இங்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அப்படியானால் என் இளைய குமாரனுக்கு உங்கள் இளைய குமாரத்தை கன்னிகாஸ்தானம் செய்து கொடுங்கள் என்று சொன்னார். அதற்கு அவர் சரி என்று சொல்லிவிட்டு அன்று போக அந்த குழந்தைகளை அழைத்து அன்று போக மறுநாள் அந்த குழந்தைக்கு மங்களஸ்தானம் செய்து பட்டாடை உடுத்தி துளசியும் தீர்த்தமும் வைத்து ஓம் தத்தஸ் பரப்ப பரமார்ப்பணமஸ்து என்று சொல்லி கன்னிகாஸ்தானம் செய்து கொடுத்தார். இரண்டாவது கன்னிகாஸ்தானம் செய்து கொடுத்த புண்ணிய பலத்தால் இருபத்தோரு தலைமுறை பிரித்துக்கள் கரையினால். பிறகு அந்த பெண்ணை அங்கே விட்டுவிட்டு ஊருக்கு திரும்பி வந்து கொண்டார் வந்து கொண்டிருந்தார். இது இப்படி இருக்கும்பொழுது கைலாயத்தில் பரமசிவனிடத்தில் லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி மூவரும் போய் நமஸ்காரம் செய்து, சுவாமி, ஸ்திரீகளை கேவலமாக சொல்கிறார்கள், ஸ்திரீகளுக்கு மோட்சார்த்தம் என்றால் என்ன, காமியார்த்தம் என்றால் என்ன, இவற்றின் அர்த்தங்களை எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்ல, மோட்சார்த்தத்திற்கு வழி வேண்டும் என்றால் தை மாதத்தில் சப்தமி தினத்தில் அந்தரமான காட் மோட்சார்த்தத்திற்கு வழி வேண்டும் என்றால் தை மாதத்தில் சப்தமி தினத்தில் அந்தரமான காட்டில் இந்திரவாளை பட்டாடை கொண்டு நான்கு பக்கம் திரை கட்டி மாவிலை தோரணம் கட்டி எலுமிச்சம்பழத்தை ரசகுண்டாவாக கட்டி மெழுகி பெருக்கி முத்து முத்தாக கோலமிட்டு ஒரு நல்ல சத்பாத்திரமான பிராமணனுக்கு தானம் செய்தால் மோட்சார்த்தம் உண்டு. காமியார்த்தத்திற்கு வழி வேண்டும் என்றால் பத்து பன்னெண்டு வயதுக்குள் தாய் தகப்பனுக்கு அடங்கி நடக்கும். அதற்கு மேலிருந்தால் புத்திரனுக்காவது சகோதரனுக்காவது அடங்கி நடக்கும். இப்படி இருக்கும் காலத்தில் பகவானை தியானித்துக் கொண்டிருக்கும் என்று சொன்னார். உடனே லட்சுமி தேவியானவள் தை மாதத்தில் சப்தமி தினத்தில் அந்தரமான காட்டில் இந்திரவாளை பட்டாடை கொண்டு நான்கு பக்கமும் திரை கட்டி மாவிலை தோரணம் கட்டி எலுமிச்சம்பழத்தை ரசகுண்டாவாக கட்டி மெழுகி பெருக்கி முத்து முத்தாக கோலமிட்டு சாம்பல் பூசணிக்காயை கொண்டு வந்து வஜ்ர வைடூரிய ஆபரணங்களை பூட்டி வைத்து ஐந்து உலக்கு அரிசி போட்டு அவிசு கும்பம் வைத்து வடைபாயசம் மோதகமெல்லாம் கொண்டு வந்து குடங்குடமாக புஷ்பங்கள் கொண்டு வந்து ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் கொளுத்தி வைத்து கொளுத்தி வைத்து பூஜைக்கு சித்தமாய் இருந்தாள். இது இப்படி இருக்கும் போது இது இருக்கும் போது நாம் வெறும் நாம் போகும்போது வெறும் காடாய் இருந்ததை இவ்வளவு வைபோகமாக இருக்க வேண்டிய காரணம் என்ன என்ற திரையை நீக்கி பார்த்தார். அப்பொழுது லட்சுமி தேவியானவள் இச்சார் எளியார் அததி பரதேசி யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம் என்று சொன்னார். இதை கேட்ட நாராயண ஐயர் இச்சார் எளியார் அததி பரதேசி எல்லாம் நான் தான் என்று சொன்னார். நீரே ஆனால் வாரும் என்று சொல்லி பூஜையெல்லாம் முடித்துக் கொண்டு பூசணிக்காயை தானம் கொடுக்க போனாள். அப்பொழுது சரஸ்வதியும் பார்வதியும் தோன்றி, லட்சுமி, நீ என்ன காரியம் செய்தாய்? நாம் தேவர்கள் அல்லவா, கேவலம் பூலோக மனிதனுக்கு தானம் கொடுக்கிறாய் என்று சொன்னார். அதற்கு அவள் இரண்டு பெண் குழந்தைகளை கன்னிகாஸ்தானம் செய்து கொடுத்து இருபத்தோரு தலைமுறை பிரித்துக்களை கரையேற்றீர்கள், அதனால் அவரையே தானத்திற்கு வருத்தி இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பின் வருவனவற்றை சொல்ல பின் வருவனவற்றை சொல்லலானார். சந்திரசூரிய விரத கதையுண்டு. இதனை பட்டினிந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும். இதை கேட்ட பேருக்கு கேட்ட பொருள் கைகூடும். கங்காஸ்தானம் செய்த பலனுண்டு. பட்டபசுவும் பால் கறக்கும் பயணவிலும் புறவார்கள். அரடாலும் கதை, புரண்டாலும் கதை, காத வழி போன கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போன கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மறந்து சாப்பிட்டாலும் கதை மறந்து சாப்பிடாதே, கற்றமற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவர்கள்ட்ட கதை தேவகதை என்று சொல்லிவிட்டு லட்சுமி தேவியானவள் அந்தர்த்தியானம் ஆகிவிட்டாள். இந்த இந்த பிராமணர் இந்த பூசணிக்காயை யானை மேல் வைத்துக்கொண்டு மேலதாளத்துடன் ஊர்வலமாக வீட்டுக்கு திரும்பி வந்து கொண்டிருந்தார். இது இப்படி இருக்கும் பொழுது அவருடைய பத்தினியாகப்பட்டவள் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு போனாரே, வரக்காணுமே என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்தார். அதற்கு தோழி வந்து, என் அரிசி கொண்டு வந்து தருகிறேன், சமையல் செய்து சாப்பிடு என்று சொன்னாள். என் கணவர் நாலு ஊருக்கு சென்றால் நாலு உலக்கு அரிசி கொண்டு வந்து தருவார், ஐந்து ஊருக்கு சென்றால் ஐந்து உலக்கு அரிசி கொண்டு வந்து தருவார். அதை கொண்டு நாங்கள் அன்றாட ஜீவனம் செய்து வருகிறோம். கடன் வாங்கினால் திருப்பி கொடுக்க முடியாது, அதனால் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அதற்கு தோழி, என் கூட ஒத்தாசையாக வீட்டு வேலைகளை செய்து அரிசியை வாங்கிக் கொள் என்று சொன்னார். சரி என்று சொல்லிவிட்டு அரிசியை கொண்டு வந்து கொடுத்தவள் சால் நிறைய அரிசி இருந்ததை கவனிக்காமல் அரிசியை கொட்டினாள். நிறைய இருந்ததின் காரணமாக அரிசி கீழே சிந்தி விட்டது. அரிசி கீழே சிந்தினால் ஐஸ்வர்யம் குன்றி போகும் என்பார்களே, இந்த ஐஸ்வர்யம் கூட ஒட்டலாகாதா என்று கவலைப்பட்டாள். எல்லாம் சரியாகத்தான், அடுப்பு மூட்டி சமையல் செய் என்று சொன்னாள். அதே கவலையாய் மறுநாள் தோழி வீட்டுக்கு போகவில்லை. தோழி வந்து என்ன சமாச்சாரம் என்று சொன்னார். நேற்று இரவு ஸ்ரீ தீபமும் தீர்த்தமும் கொண்டு வந்தார் போல் சொப்பனம் கண்டேன், அதே கவலையாய் இருக்கிறது என்று சொன்னார். எல்லாம் சரியாகத்தான் இருக்கும், அடுப்பு மூட்டி சமையல் செய் என்று சொல்லிவிட்டு வாசலில் வந்தவள் பிராமணர் மேலதாளத்துடன் யானை மீது வருவதை பார்த்து, நீ கண்ட சொப்பனம் நல்ல சொப்பனம்தான், உன் புருஷன் குபேரன் போல் வருகிறார் பார் என்றார். இதை கேட்ட பிராமணனின் மனைவி வெளியே வந்து உண்மை என்றறிந்து அவர் காலலம்ப ஜலம் கொடுத்து அவர் கால் அலம்பியும் தீர்த்தத்தை தலையில் தெளித்துக் கொண்டு அக்ஷதை இருக்கிறது, சமையல் செய்யட்டுமா என்று கேட்டார். சமையல் செய்வது இருக்கட்டும், நான் கதை சொல்லுகிறேன் கேள் என்று சொன்னார். சரி என்று சொன்னால் சொல்லலானார். சந்திரசூரிய விரத கதையுண்டு, இதனை பட்டினி இருந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும், இதை கேட்ட பேருக்கு கேட்ட பொருள் கைகூடும், கங்காஸ்தானம் செய்த பலனுண்டு, பட்ட பசுவும் பால் கறக்கும், பகன விளம்புறாவார்கள், அரண்டாலும் கதை புரண்டாலும் கதை, காத வழி போன கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போன கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மருந்து சாப்பிட்டாலும் கதை மருந்து சாப்பிடாதே, கட்டமற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவர்கிட்ட கதை தேவகதை என்று சொல்லிவிட்டு சொன்னவுடன் அவள் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் உண்டாகி தரித்திரம் இல்லாமல் நன்றாக இருந்தாள். அவள் ஒரு நாள் தன் புருஷனை பார்த்து, நாம் தரித்திரமாய் இருக்கும் பொழுது நம்முடைய குழந்தைகள் இருந்தன, சௌகரியமாய் இருக்கும் பொழுது நம்முடைய குழந்தைகளை பத்து நாளைக்கு அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். என்ன இருந்தாலும் ஸ்ரீபுத்திரி தானே என்று சொல்லிவிட்டு பெரிய ஊர் பெரிய பட்டணம் பெரிய பெண் வீட்டுக்கு போனாள். பெரிய பெண் அப்பாவிடம், நீங்களும் அம்மாவும் சேமம் தானா என்று. சேமம்தான் அம்மான், இலை போடுகிறேன் சாப்பிட வாருங்கள் என்று சொன்னார். அதற்கு அவள், சாப்பிடுவது இருக்கட்டும், ஒரு கதை சொல்லுகிறேன் கேள் என்று சொன்னார். அதற்கு அவள், அடுப்பில் பால் இருக்கிறது, கொட்டையில் மாடு கத்துகிறது, வெளியில் ஆள் கத்துகிறார்கள், இந்த மாதிரி வேலை தொந்தரவு இருக்கும் பொழுது நான் எப்படியப்பா கதை கேட்பேன், என் கதையே பெரிதாகி இருக்கிறது என்று அழுத்துக் கொண்டாள். சரி என்று சொல்லிவிட்டு சிறிய ஊர் சிறிய பட்டணம் சிறிய பெண் வீட்டுக்கு போனாள். சிறிய பெண் அப்பாவிடம், நீங்களும் அம்மாவும் சேமம்தானா? சேமம்தான் அம்மா, இலை போடுகிறேன் சாப்பிட வாருங்கள். சாப்பிடுவது இருக்கட்டும், பால் கறக்கும் பயண விளம்புறவர்கள், அரண்டாலும் கதை புரண்டாலும் கதை, காத வழி போன கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போன கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மருந்து சாப்பிட்டாலும் கதை மருந்து சாப்பிடாதே, கட்டமற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவல்ட கதை தேவகதை என்று சொல்லிவிட்டு அவர் ஸ்திரீகால ஞானியை தவம் செய்ய போய்விட்டார். பெரிய பெண் இந்த கதையை கேட்காதனால் திருடர்கிட்ட கொள்ளையினால் வீட்டில் ஒன்றுமில்லாமல் போய் குழந்தைகளெல்லாம் பசி தாகம் என்று கதற கொள்ளையில் இருந்த குருத்து மூங்கிலின் அடுக்கணிவை எடுத்துக்கொண்டு தங்கையின் வீட்டிற்கு வந்து தாகத்தை தீர்க்கலாம் என்று தங்கையின் வீட்டுக்கு வந்தார். தங்கை, அக்கா உனக்கு இவ்வளவு வறுமை வர வேண்டிய காரணம் என்ன என்று கேட்டாள். கொஞ்ச நாள் முன்பு மகாசத்திரு போல் நம்முடைய தகப்பனார் வந்து கதை சொல்லுகிறேன் கேள் என்று சொன்னால் நான் கேட்க மறுத்தேன். அதன் பிற்பாடு இவ்வளவு வறுமை வந்து நான் கஷ்டப்படுகிறேன் என்று சொன்னார். நம்முடைய தகப்பனாரை பார்த்து அவ்வாறு சொல்லாதே, அவர் பெரிய மகானுபாவர், அவர் ஒரு கதை சொன்னார், அதை கேட்டதிலிருந்து அஷ்ட ஐஸ்வர்யம் உண்டாகி தரித்திரம் இல்லாமல் நன்றாக இருக்கிறால் மோரை கொண்டு போய் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டு உச்சி உருகும் வேளையில் வா என்று சொன்னார். மோரை கொண்டு போய் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டு உச்சி உருகும் வேளையில் தங்கையின் வீட்டுக்கு வந்தார். தங்கை சொல்லலானார். சந்திரசூரிய விரத கதை உண்டு, இதனை பட்டினிந்து சொல்ல வேண்டும், பசித்திருந்து கேட்க வேண்டும், இதை கேட்ட பேருக்கு கேட்ட பொருள் கைகூடும், கங்காஸ்தானம் செய்த பலனுண்டு, பட்டபசுவும் பால் கறக்கும், பகலும் புறவார்கள், அரண்டாலும் கதை புரண்டாலும் கதை, காத வழி போன கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போன கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மருந்து சாப்பிட்டாலும் கதை மருந்து சாப்பிடாதே, கட்டமற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவல்ட கதை தேவகதை என்று சொல்லிவிட்டு இன்றைய அஸ்தமனத்திற்குள் எந்த ஜாதியாய் இருந்தாலும் மூன்று பேருக்கு உபதேசம் செய் என்று சொன்னார். வழியில் ஒரு வணிகனை கண்டாள். அவனை பார்த்து ஒரு கதை சொல்லுகிறேன் கேள் என்று சொன்னார். நான் அரசன் வீட்டிற்கு எண்ணெய் குடம் கொண்டு போகும்பொழுது எண்ணெய் குடம் கீழே விழுந்து உடைந்து விட்டது. அரசர் என்ன சொல்லுவாரோ என்று நான் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நான் எப்படியம்மா கதை கேட்பேன் என்று சொன்னான். நீ கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி நான் சொல்ல வேண்டிய கடமை சொல்லுகிறேன் சொல்லிவிட்டு சந்திரசூரிய விரத கதையுண்டு. இதனை பட்டினி சொல்ல வேண்டும், பசுத்திருந்து கேட்க வேண்டும். இது கேட்ட பேருக்கு கேட்ட பொருள் கைகூடும். கங்காஸ்தானம் செய்த பலனுண்டு. பட்டபசுவும் பால் கறக்கும். பகன விளம் புறவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காத வழி போன கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போன கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மருந்து சாப்பிட்டாலும் கதை மருந்து சாப்பிடாதே, கட்டமற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவல்ட கதை தேவகதை என்று சொன்னோடனே அவனை சுற்றிலும் எண்ணெய் குடங்கள் உண்டாயின. நீ யாரம்மா? லட்சுமியோ சரஸ்வதியோ பார்வதியோ கதை சொல்ல வந்தாய், நான் கேட்க மறுத்தேன். எனக்கு வேண்டியது ஒரு குடம் எண்ணெய் போதும் என்று சொன்னாள். லட்சுமி தேவி அனுக்கிரகத்தினால் இவ்வளவு எண்ணெய் குடங்கள் உண்டாயின. இவைகளை வைத்துக்கொண்டு சௌகரியமாய் இரு என்று சொல்லிட்டு இன்னும் சிறிது தூரம் போனாள். வழியில் ஒரு குயவன் அழுது கொண்டிருந்தான். அவனை பார்த்து ஒரு கதை சொல்லுகிறேன் கேள் என்று சொன்னான். நான் ஆறு மாதமாக சூளை போட்டு சூளை வேகாமல் வியாபாரமே இல்லை, குழந்தைகளெல்லாம் பட்டினியாக இருக்கிறேன். இப்படி இருக்கும்பொழுது நான் எப்படியம்மா கதை கேட்பேன் என்று சொன்னான். நீ கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி நான் சொல்ல வேண்டிய கடமை சொல்லுகிறேன் சொல்லிவிட்டு சந்திரசூரிய விரத கதை ஒன்று என்னை பட்டினி இது சொல்ல வேண்டும், பசுத்திருந்து கேட்க வேண்டும். இதை கேட்ட பிறகு கேட்ட பொருள் கைகூடும். கங்காஸ்தானம் செய்த பலனுண்டு. பட்ட பசுவும் பால் கறக்கும். பகனவிலும் புறவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காத வழி போன கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போன கதை, துக்கம் வந்தாலும் கதை, இதை மருந்து சாப்பிட்டாலும் கதை மருந்து சாப்பிடாதே, கட்டமற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவல்ட கதை தேவகதை என்று சொன்னவுடன் அவனை சுற்றிலும் தங்கமும் வெள்ளியுமாக பாத்திரங்கள் உண்டாயின. நீ யாரம்மா? லட்சுமியோ சரஸ்வதியோ பார்வதியோ கதை சொல்ல வந்தால் நான் கேட்க மறுத்தேன். எனக்கு வேண்டியது மண் பாத்திரங்கள் தான் என்று சொன்னான். லட்சுமி தேவி அனுக்கிரகத்தினால் இவ்வளவு பாத்திரங்கள் உன்னை வைத்துக்கொண்டு சௌகரியமா இரு என்று சொல்லிவிட்டு இன்னும் சிறிது தூரம் போனாள். அக்ரஹாரத்தில் ஒரு பெண் அழுது கொண்டிருந்தால் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அவளை பார்த்து ஒரு கதை சொல்கிறேன் கேள் என்று சொன்னான். நான் அஸ்தமனத்திற்கு மாடு கொண்டு வந்து பால் கறந்து பாயாசம் செய்து பகவானுக்கு நிவேதனம் செய்து என்னுடைய ஒன்பது குழந்தைகளுக்கும் கொடுத்தேன். குழந்தைகள் எல்லாம் இறந்து கிடக்கின்றன. இந்த விதமான பாயாசத்தை பகவானுக்கு நிவேதனம் செய்வதனால் பகவான் என்ன பாடுபடுவாரோ என்று நான் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது நான் எப்படியம்மா கதை கேட்பேன் என்று சொன்னார். நீ கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி நான் சொல்ல வேண்டிய கடமை சொல்லுகிறேன் சொல்லிவிட்டு தீபத்தை தூண்டிவிட்டு தீப நாச்சியாரே கதை சொல்லுகிறேன் கேள் என்று சொல்லி தீபத்திடம் உட்கார்ந்து சொல்லலானார். சந்திர சூரிய விரத கதையுண்டு. என்னை பட்டினி என்று சொல்ல வேண்டும், பசுத்திருந்து கேட்க வேண்டும். இதை கேட்ட பேருக்கு கேட்ட பொருள் கைகூடும். கங்காஸ்தானம் செய்த பலனுண்டு. பட்ட பசுவும் பால் கறக்கும். பகலவிலும் புறவார்கள். அரண்டாலும் கதை, புரண்டாலும் கதை, காத வழி போன கதை, கல்யாணம் வந்தாலும் கதை, தூர வழி போன கதை, துக்கம் வந்தாலும் கதை, எதை மருந்து சாப்பிட்டாலும் கதை மருந்து சாப்பிடாதே, கட்டமற்ற மூன்று பேருக்கு உபதேசம் செய், தேவலிட்ட கதை தேவகதை என்று சொன்னவுடன் லட்சுமி தேவியானவர் செம்பில் தீர்த்தமும் ஒரு பிரமும் எடுத்துக்கொண்டு குழந்தைகள் மேல் தெளித்து ஒரு தட்டு தட்டி கிளப்பிவிட்டாள். குழந்தைகள் எல்லாம் தூங்கி விழித்தாற் போல் விழித்தன. நீ யாரம்மா? லட்சுமியோ சரஸ்வதியோ பார்வதியோ கதை சொல்ல வந்தாய், நான் கேட்க மறுத்தேன். குழந்தைகள் எல்லாம் எழுந்திருந்த விதத்தை எனக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்ல, இந்த கதையை நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னேனே தவிர லட்சுமியும் அல்ல சரஸ்வதியும் அல்ல பார்வதியும் அல்ல, உன்னை போன்றவர்தான். லட்சுமி தேவி அனுக்கிரகத்தால் குழந்தைகளெல்லாம் பிழைத்து விட்டவனை வைத்துக்கொண்டு சௌகரியமா இரு என்று சொல்லிவிட்டு அவள் வீடு திரும்புவதற்குள் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் உண்டாகி தரித்திரம் இல்லாமல் நன்றாக இருந்தார்கள். இந்த கதையை பக்தியுடன் சொன்ன பேரும் கேட்ட பேரும் சேமமாய் இருப்பார்கள் என்ற ஐதீகம். பாலாதேவி நமஸ்காரம், லலிதாதேவி நமஸ்காரம், லட்சுமி தேவி நமஸ்காரம், சரஸ்வதி தேவி நமஸ்காரம், சாயாதேவி நமஸ்காரம், சர்வாபியோ தேவதாபியோ நமஸ்காரம் சமர்ப்பயாமி.